san channel அனைவருக்கும் என் வணக்கம். புரட்டாசி முதல் நாளில் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதாவது புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளில் எந்த முறையில நம்ம வீட்டிலேயே எளிமையான பெருமாள் வழிபாடு விரதத்தை துவங்கலாம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த முறையில பாத்தீங்கன்னா புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குவதால் புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுடைய அருளால் நமக்கு நன்மைகள் பலவும் கிடைக்கும் என்பது நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கை. சரி, இப்ப நம்ம பெருமாளுடைய அருளை பரிபூரணமா நம்ம பெறணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதமாக இந்த புரட்டாசி மாதம் விளங்குது. சரியா? புரட்டாசியில எந்த நாள்ல நம்ம பெருமாளை மனதார வழிபட்டாலும் சரி அதுக்கு முழுமையான பலன் இருக்கு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எந்த நாள்ல பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஆண்டுல புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில பிறக்குது. அன்னைய தினம் பாத்தீங்கன்னா பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்றதுனால இந்த வழிபாடை நம்ம செஞ்சோம்னா சிறப்பான நாளாக அது இருக்கும். பௌர்ணமியில பொதுவா பாத்தீங்கன்னா ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளா நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த நாள்ல சத்திய நாராயண பூஜை செய்து நம்ம வழிபடுவது வழக்கம். அதுவும் புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள்ல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இந்த வழிபாடை செஞ்சோம்னா அதற்குரிய பலன்கள் நிறைய இருக்கு. நம்ம வார்த்தையால சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நிறைய பலன் இருக்கு. சரி, புரட்டாசி மாதத்துல எல்லா நாட்களும் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடக்கூடிய ஏற்ற நாளாக இருக்கிறது. ஓகேவா? புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல பல மடங்கு அதிக பலன்கள் நமக்கு தரக்கூடியது. புரட்டாசி மாதமும் முழுவதுல நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமைகளை மட்டும் விரதம் இருந்து புரட்டாசி முழுவதும் இருந்தா நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நம்ம சனிக்கிழமை மட்டுமே இருந்தாலுமே கிடைக்கும். சரி, இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல 4 சனிக்கிழமைகள் வருது. செப்டம்பர் 21, செப்டம்பர் 28, அக்டோபர் 5, அக்டோபர் 12. இந்த 4 புரட்டாசி சனிக்கிழமைகள்ல முதல் சனிக்கிழமையில சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில திருவோணம் நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்தே இருக்கிறதுனால இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு தளிகையிடும் வழக்கம் நம்ம இந்தியாவுல அனைத்து வீடுகளிலும் நடைபெறும். அந்த முறையில நம்ம பெருமாளை வழிபடுறது மிகவும் சிறப்பு. பொதுவா புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா முதல்ல இருந்து நான்காவது சனிக்கிழமைகளை தான் அதிகமானோர் என்ன பண்ணுவாங்க, தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க.
அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்கள்ல கூட என்ன பண்ணலாம், சனிக்கிழமையில புரட்டாசி மாதத்துல தளிகை போட்டு வழிபடலாம். அதோடு புரட்டாசி மாதத்துடைய முதல்ல துவங்கி கடைசி நாள் வரைக்கும் முடிந்த அளவுக்கு நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோயில் இந்த மாதிரி கோயில்கள்லாம் போயிட்டு நம்ம வழிபாட்டு வந்தோம்னா இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும். புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில மட்டும் இல்லாம புதன்கிழமையிலயும் சிறப்பு வழிபாடு நம்ம செஞ்சோம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். புரட்டாசி மாதம் புதனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால ஜோதிட சாஸ்திரி பாத்தீங்கன்னா ஞானகாரகன் என்று போற்றப்படுபவர் யாரு? நம்ம புதன் பகவான் இல்லையா? சோ அன்னைக்கு நம்ம குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமை இது எல்லாம் வழங்கக்கூடிய புதன் பகவான் தான். சோ புதன் பகவானுக்குரிய அதி தேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில நம்ம புதன் பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை நமக்கு தரும். புதன் பகவானுடைய அருளும் நமக்கும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்திலோட முதல் நாள நம்ம என்ன பண்ணோம்னா அதிகாலையிலே சீக்கிரமா எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்று, நெய் தீபம் ஏற்று வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் நம்ம ஏதாவது சொல்லி இல்ல மந்திரங்கள் சொல்லி நம்ம வழிபடலாம். மந்திரங்கள் எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்க நம்ம என்ன மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் நமோ நாராயண நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்கு பிடித்த தீர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம துளசி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம பால், கற்கண்டு இந்த மாதிரி பானகங்கள் எல்லாத்தையும் வடிச்சு நம்ம எளிமையா கூட நம்ம புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபாடு செய்யலாம். நேரம் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம் செய்யலாம், வடை செய்யலாம். இந்த மாதிரி பல விதமான நெய்வேத்தியங்களும் செஞ்சு வழிபடலாம். காலையில வழிபட முடியாதவங்க மாலை நேரத்துல 6 மணிக்கு பிறகு நம்ம பெருமாள் படத்துக்கு துளசி மாலையை சாற்றி வழிபடலாம். காலையில துளசி மாலை சாற்றி வழிபட்டவர்கள் மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபடலாம். இப்படி வழிபடுவதால நமக்கு பெருமாளுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு வீடியோ தேவைப்பட்டீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.